கமல் எப்படின்னா ஷூப்பது கூட திடீர்னு மலர்ந்து வந்தாருல்ல அந்த மாதிரி ஷூ அப்ப வந்து எங்க யாராவது கரெக்ஷன் சொல்லுவார் திவ்யா கொண்டி கரெக்ஷனே சொல்ல மாட்டாரு எனக்கு புரியாது என்ன திவ்யா கொண்டி கரெக்ஷன் சொல்ல மாட்டேங்கிறாருன்னா ஃபோன்ல அடிக்கடி திவ்யா திவ்யா வரும் அப்படியே தெரிஞ்சுது அவளு வயசு தூரம் திவ்யா பாரதின்னு அதனால வந்து திவ்யா என்ற பேர் கரெக்ஷன் கூட சொல்ல மாட்டேங்கிறேன் கமல் என்ன கமல் இருக்கு இப்ப கூட பாருங்க அப்படியே கேமரால வந்து நான் ஒரு வந்தால அப்படி சொல்லிட்டு பேசுறாரு அந்த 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 தெரியுது கமல் ஒரு ஒரு பெரிய ட்ரீம் தான் இந்த சொல்லணும்னு ஒரு ஒரு பெரிய கனவு மாதிரிதான் இப்போ நம்ம வந்து ஒரு ஹாலிவுட் பிலிம் பாக்குறோம் ஹாரி பாட்டர் மாதிரியோ இல்ல பைரட்ஸ் மாதிரியோ பார்க்கும் இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு மல்டி வேர்சஸ் இந்த மாதிரி பிலிம்ஸ் ஏன் நம்ம ஊர்ல வராது அண்ட் நம்மளுடைய இப்ப அவங்க வந்து அவங்க பாட்டி கதைகளை எடுக்கிறாங்க நம்ம ஊர் நேட்டிவோட நம்ம ஊர் ரூட்டடான நம்ம ஊர் பாட்டி கதைகள் அந்த மாதிரி ஒரு ஒரு கான்செப்ட் தான் கிங்ஸ்டன் சோ அதுக்குள்ள ஒரு ஒரு ஃபேண்டசி அதை வந்து நம்ம நம்ம நேட்டிவிட்டியோட சொல்லலாம் இது ஒரு எப்படி நம்ம ஊரோட ஹாரி பாட்ரு பைரட்ஸ் மாதிரி வரதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்னு தோணுச்சு அவர் இந்த ட்ரீம் வந்து சொல்லும் போது தேங்க்ஃபுல் பிகாஸ் ஜி வந்து இதுல உள்ள வந்தாங்க அக்ஷய் வினோத் அண்ட் டீம் support தி this சப்போர்ட் ஸோ ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஜி ஃபார் எங்களுடைய கனவுல நீங்க ஒரு பகுதியா வந்து யூ பிலீவ்ட் இன் ஸோ ஜி இல்லைன்னா இது நடந்திருக்காது வி ஆல் டிட் திஸ் ஹோல் திங் டு கெதர் ஸோ வெரி வெரி அப்புறம் கமல்ஹாசன் சாருக்கு பெரிய நன்றி இந்த படத்துடைய முதல் ஷாட் என்னோட என்னோட கம்பெனி நான் ஆரம்பித்தேன் சார் ஃபர்ஸ்ட் ஷாட் நீங்கள் தான் எடுத்துக் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன் ஃபர்ஸ்ட் ஷாட் அவர் தான் வந்து டைரக்ட் பண்ணி கொடுத்துட்டு போனாரு ஸோ வெரி தேங்க்ஃபுல் கமல் சார் இந்த பாரியல் யூனிவர்ஸ் பிக்சர்ஸ் அவருடைய ஆரம்பம் ஏன்னா எவ்வளோ எவ்வளோ படங்கள் பண்ணுறீங்க நீங்கள் காசு வந்து எல்லாமே சம்பாதிக்கிறது எல்லாமே சினிமாவில் தான் போடுறீங்க அண்ட் எங்களை மாதிரி நியூ ப்ரொடியூசர்ஸ்க்கும் வந்து ஃபர்ஸ்ட் ஷாட் எடுத்து கொடுத்ததுக்கு நன்றி சார் ஸோ நிறைய லிஸ்ட் இருக்கு நான் எல்லாருமே வந்து நான் மறக்கக்கூடாது அதனால நான் வந்து கொஞ்சம் ஸோ ஜி ஸ்டுடியோஸ் அக்ஷய் வினோத் அப்புறம் திலீப் மாஸ்டர் இந்த படத்தோட என்னன்னா நாங்கள் ஒரு பெரிய விஷன் பண்ணிட்டோம் ஆனா இது ஃபிலிம் லாங்குவேஜ் ஒரு பிலிம் குள்ள நம்ம எடுத்துட்டு வர்றதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் அதுக்கு வந்து சிஜி அண்ட் ஸ்டண்ட் வந்து ரொம்ப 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 ஐ டு ஸோ திலீப் மாஸ்டர் வந்து ஹஸ் கிவன் லைஃப் டு திஸ் ஃபிலிம் ஏன்னா எல்லா சீக்வன்ஸுமே ஒரு ஹாலிவுட் பிலிம் மாதிரி ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் அவ்வளோ சீக்வன்சஸ் திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கும் அதை வந்து ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணி எங்களுக்கு அதை சாத்தியப்படுத்திட்டார் இப்போ நாங்கள் ஒரு ஷார்ட் டிவிஷனோட கமல் எப்பவுமே ரெடியாக இருப்பார் ஃபுல் ஷார்ட் டிவிஷன் எல்லாத்தோட ரெடியாக இருப்பார் ஆனாலும் இவர் வந்து ஒரு ஈஸியாக அதை பண்ணி கொடுத்துருவார் அதை வந்து நாங்கள் என்ன நினைச்சோமோ அதை வந்து எங்களுக்கு ஃப்ரேம்ஸில் கொண்டு வந்து அடக்குவார் எங்களுடைய விஷனை ஸோ தேங்க்ஸ் திலீப் மாஸ்டர் கோகுல் பினாய் இந்த படத்துடைய லுக் டெஸ்ட் வந்து வந்து டு ஷா சார் சார் ஏன்னா அவர் என்னுடைய ஃப்ரெண்டு வி வி ஆல் ஆல் ஸ்டார்ட் இப்படி மாதிரி நீரவ் அப் புஷ்கர் காயத்ரி படத்துலேருந்து வி ஒர்க்கிங் இருந்து இந்த படத்துக்கு வந்து அவர் லுக் டெஸ்ட்டுக்கு ஒரு பைசா வாங்காமல் வந்து ஃப்ரீயாக எனக்கு ஷூட் பண்ணி கொடுத்து இந்த லுக்கை கிரியேட் பண்ணாரு அதுல இருந்தாட் கன்வின்ஸ்ட் இன் டூ திஸ் பிலம்யூ நீரவ் சார் அதுக்கப்புறம் அவங்க வந்து வேற ஒரு ஃபிலிம்காக அசர் பாயஜான் போயிட்டாங்க அப்போ ஐ நீட் இட் யோபி அப்போ கோகுல் வந்து நான் நிறைய படங்கள் ஒர்க் பண்ண அவரோட லைட்டிங் எனக்கு ரொம்ப ஃபிலிம்னால இந்த லைட்டிங் வந்து அவர் அழகா எடுத்துகிட்டு வந்துட்டார் நீரவ் சார் ஆல்சோ சார் இஸ் இஸ் வெரி குட் லைட்டிங் கேமரா நான் அப்படின்னு சஜஸ்ட் பண்ணாங்க ஃபண்டாஸ்டிக் ஒர்க் டெஃபினட்டா அதோட விஜுவல்ஸ் வந்து பெருசாக பேசப்படும் இந்தியா லெவல்லே பேசப்படும் நான் நினைக்கிறேன் ஆர்ட் டைரக்டர் எஸ் மூர்த்தி இந்த படத்தோட செட்ட பத்தி வெற்றி சார் தானு சார் எல்லாருமே சொன்னாங்க எல்லாருமே ஸ்பாட்டு கொண்டாங்க ரெண்டு சார் வர வேண்டியது ஆனா அப்ப தங்கலாம் ஷூட்ல இருந்தாங்க வர முடியல அஷத் சொன்னாரு சோ இந்த ஹைட்ராலிக்ஸ் வச்சு இவ்வளவு பெரிய செட்ல அந்த அந்த வேவ்ஸ் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணி கொண்டு வந்தது ஒரு பெரிய சேலஞ்ச் டெஃபினட்டா அவருக்கு நிறைய அவார்ட்ஸ் அந்த படத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் மூர்த்தி சார் அண்ட் அந்த பட்ஜெட் கொண்டு வரதும் பெரிய கஷ்டம் அதை வந்து நாங்க ரொம்ப அவரை வந்து ஸ்கூஸ் பண்ணி

கிரேட் கலர்ஸ் டு திஸ் ஃபிலிம் அவங்களோட கலர் சாய்ஸஸ் அது எல்லாமே வந்து ஒரு பெரிய பிளஸ்ஸாக இருக்கும் அந்த படத்தில் அந்த காஸ்டியூம் ஒர்க் வந்து ஒரு ஸ்டைலிஷாகவும் இந்த ஃபேன்டசிக்குள்ள அவங்க ஒரு கலர் ஆட் பண்ணியிருக்காங்க இட் இல் பி ஸ்டன்னிங் ஒர்க் அப்புறம் லிரிக் ரைட்டர்ஸ் யுகபாரதியண்ணா கேபர் அருண் ராஜா கார்த்திக் நேதா ஆல் ஆஃப் திம் நன்றி கொரியோகிராஃபர்ஸ் கல்யாண் மாஸ்டர் பாபா பாஸ்கர் உங்களுக்கு பெரிய நன்றி பாபா வந்து கிட்டத்தட்ட பயங்கரமா ஒரு ஒரு ஏடி மாதிரி ஒர்க் பண்ணுவாரு அந்த ஃபுல் சீக்வென்ஸ் ஒன்று இருக்கும் நிறைய சிங்கிள் ஷாட்ஸ் இருந்துச்சு எல்லாமே பாபாஸ்கர் மாஸ்டர் பண்ணி கொடுத்தாங்க விஎஃப்எக்ஸ் இந்த படத்துடைய ஹியூஜ் செல்லிங் பாயிண்ட் வந்து இதோட விஎஃப்எக்ஸ் நம்ம ஊர் பசங்க பண்ணியிருக்காங்க ஸோ அது வந்து எனக்கு நம்ம ஊர்ல இருந்து இப்படி ஒரு ஷோ பண்ணலாம் அப்படின்றது வந்து எனக்கு ஒரு பெருமையா இருக்கும் ஸோ நெக்ஸ்ட் கிங் கிங்ஸின் வந்து ஒரு பெரிய பிரேக் த்ரூவா இருக்கும் உங்களை வேர்ல்ட் லெவல்ல வந்து கூப்பிடுவாங்க அப்படின்னு நான் நம்புறேன் அதுக்கப்புறம் கோபி பிரசன்னா இந்த படத்துடைய பப்ளிசிட்டி டிசைன்ஸ் இஸ் ஒன் ஃபண்டாஸ்டிக் ஜாப் என்னோட மோஸ்ட் ஃபேவரட் போஸ்டர்ஸ் அவர் டிசைன் பண்ணியிருக்காரு இஸ் எ கிரேட் டேலண்ட் தேங்க்யூ கோபி பிரசன்னா சார் அப்புறம் எஸ் சிங் சினிமாஸ் தேங்க்யூ சோ மச் ராஜா கிருஷ்ணன் மிக்சிங் இன்ஜினியர் இந்த படத்துடைய டிஐ பத்தி கூட எல்லாரும் ரொம்ப யார் டிஐ யார் கலரிஸ்ட்னு கேட்குறாங்க பிரசாத் சார் நேக் ஸ்டுடியோஸ் தேங்க்யூ பிரசாத் சார் அண்ட் சரேகமா போன வருஷம் அமரன் வந்து சேர்ந்து கொடுத்தோம் அது ஒரு பெரிய நம்பர்ஸ் பண்ணுச்சு திருப்பி வந்து பாரல் யூனிவர்ஸ் ரெண்டு பிக்சர்ஸ் இப்போ கிங்ஸ்டன் வந்து பண்ணி கொடுத்தாங்க அடுத்து செல்வா சார் டைரக்ஷன்ல பேரல் யூனிவர்ஸ்ல இதில பண்றாங்க நான் நம்புறேன் அப்புறம் இந்த படத்துடைய ஆர்டிஸ்ட் அழகம் பெருமாள் சார் எனக்கு சின்ன வயசுலேருந்து அவங்க தெரியும் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் கம்மிங் இன் டு திஸ் ஃபிலிம் அண்ட் எங்களுடைய இந்த நாங்கள் என்னென்ன எல்லா செலவும் வந்து படத்தில் போட்டுவிட்டோம் அதனால் எங்களுக்காக வந்து தன்னோட சம்பளத்தை எல்லாம் குறைச்சிட்டு அழகம்பெருமாள் சார் ஒர்க் பண்ணாங்க சேதன் சார் தேங்க் யூ சார் விடுதலை பார்த்து தான் நான் அவங்களை வந்து இந்த படத்தில் காஸ் பண்ணேன் ஏன்னா வி விரி ஸ்ட்ராங் நெகட்டிவ் நெகட்டிவ் லீட் வித் அல் கேஷுவல் திங் டு இட் ஸோ அந்த ஃபீச்சர் வந்து நீங்கள் பயங்கர கூலாக ஒன்று ஆட் பண்ணிருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் குமரவேல் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் அப்புறம் ஆண்டனி அவரே ஒரு ஹீரோ அவங்க

அந்த தொண்டையில இருந்து வரணும் வயசு வயிற்ல இருந்து வரணும் காலில இருந்து வரணும் எல்லாமே எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு ஆனா அவருடைய போர்ஷன் வரும்போது வந்து அப்படியே இந்த ஒரு குழந்தை வந்து இந்த தமிழ் தமிழ் நம்ம எக்ஸாம் முன்னாடி படிப்போம்ல அப்படியே மனப்பாடம் பண்றதுக்கு மனப்பாட பகுதி மாதிரி சுத்திக்கினே இருப்பாரு என்ன ராஜேஷ் ஏன் டென்ஷனா இருக்கீங்க இல்ல இல்ல இந்த லைன் இந்த லைன் இந்த லைன் அப்படின்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருப்பாரு இன்னும் ஆக்டிங் கோச் தானே நீ ஏன் வந்து இப்படி இருக்க அப்படின்னா அவர் சொல்லிக் கொடுக்கும்போது ஒரு உருவமா இருக்காரு நடிக்கும் போது வேற ஒரு உருவமா இருக்காரு அதுதான் வந்து ஆண்டனி சார் சொன்னாங்க அப்புறம் திவ்யா பேச்சுலர் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சென்சேஷன் ஆயிட்டாங்க ஆல்ரெடி அந்த அவர் இவரு நம்ம ஆண்டனி சொன்ன மாதிரி ட்விட்டர் ஃபாலோயிங் இந்த இன்ஸ்டாகிராம் ஃபாலோயிங் வந்து அடிச்சு நோத்துறாங்க அதனால வந்து ஆண்டனி ரொம்ப ஃபீல் பண்றாரு இப்ப நீ ஆண்டனியோட சேர்ந்து போஸ்ட் போடுங்க அப்புறம் சொல்லுங்க ரொம்ப நாள் ஆச்சு எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அதான் டெய்லி இன்ஸ்டாகிராம்ல பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க அவங்கள அப்புறம் சாபுமோன் இந்த படத்துல ஒன் ஆஃப் தில்லன் ஜாப்

சில டைலாக் அசிஸ்டன்ஸ் பண்ணியிருக்காரு திவேக் கூட சேர்ந்து தேங்க்ஸ் திவேக் தேங்க்ஸ் தீனா அந்த சில விஷயங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க தேங்க் யூ இந்த படத்துடைய இ ப்ளீஸ் வெங்கட் ஆரம்புதம் அவர் நாங்கள் இதுக்கு மாற சில படங்கள் ஒர்க் பண்ணியிருந்தோம் அண்ட் திருப்பி அவர் வந்து அவர் தானுஷாருடைய ஆஸ்தான மேனேஜர் அவர் இந்த படத்துக்கு எங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு அதுக்கப்புறம் ஹாசன் விக்னேஷ் தட் ஹோல் டீம் அப்புறம் தேங்க்ஸ் தினேஷ் குணா எங்களோட எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூஸோ பேரலிவர்ஸ் பிக்சர்ஸ் வந்து நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு ஷூட்டிங் அப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் இருப்பாங்க தினேஷ் எங்கேயும் இருக்க மாட்டான் ஏதோ ஒரு கேரவன் கூட ஒழிஞ்சிட்டு இருப்பான் எங்கேயோ ஓடிக்கிட்டு இருப்பான் ஏன்டா என்னடா பண்றேன் இல்ல நான் நான் சொல்றேன் சொல்றேன் அப்படின்னு ஓடுவான் எதுக்கு ஓடுவான்னு தெரியாது எதுக்கு மறைஞ்சு இருப்பான்னு தெரியாது ஸோ ஒரு விசித்திரமான ஒரு மர்மமான மிஸ்டீரியஸ் பர்சன் தினேஷ் ஸோ எங்களை ஹீஸ் ஹெல்ப் இஸ் சோ மச் கம்ப்ளீட்டிங் திஸ் ஃபில் தேங்க்யூ தேங்க்யூ தினேஷ் அப்புறம் கமல் தேங்க்ஸ் கமல் இது ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஜேர்னி டெஃபினெட்டா இந்த கனவு வந்து ஒரு பெரிய கனவு ஒரு பெரிய சீரீஸ் ஆஃப் பிலிம்ஸ் இதை மார்வெல்லாம் பண்றாங்கன்னா நம்மள நம்மளால அதை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கனவு எது ஐ ஹோப் டுகெதர் அண்ட் ஃபால்ஸ் இன் பிளேஸ் ஸோ தட் நாளைக்கு நம்ம நாளைக்கு ஒரு ஹாலிவுட் படத்துல இருந்து கூட இந்த கேரக்டர்ஸ் அவங்க எடுத்து பண்ணணும் இல்லை ஒரு கம்பெனிஸ் இதை வந்து பேக் பண்ணி அவங்க எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நான் நம்புறேன் அதுக்கான சோர்ஸ் நம்ம கிட்டே இருக்கு ஐ ஹோப்